Ram Ram. Vel Maaral அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நூல் வேல்மாறல் அப்படிங்கிறது. இதை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அவர் தான் இந்த வேல்மாறல் அப்படிங்கிற நூலை தொகுத்தவர், கிரந்தத்தை தொகுத்தவர். இது எது அடிப்படையில் வர்றது, மூலம் என்ன அப்படின்னா அருணகிரிநாதர் சீர்பாத வகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, வேல் வகுப்பு அப்படின்னு அவர் பல வகுப்பு மற்றும் விருத்தம் நிறையா பண்ணியிருக்கார் அருணகிரிநாதர். அதில் வந்து வேல் வகுப்பு அப்படிங்கிறதுலேருந்து அதில் இருக்கக்கூடிய பாட்டை வச்சு வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பண்ணியிருக்கார் வள்ளிமலை சுவாமிகள், சச்சிதானந்த சுவாமிகள். மணி மந்திரம் ஔஷதம் அப்படின்னு சொல்லுவா சுப்பிரமணியரை வழிபடக்கூடியவா. சீர்பாத வகுப்பு அப்படிங்கிறது மணி வகுப்பாகவும், தேவேந்திர சங்க வகுப்பு அப்படிங்கிறது மந்திர வகுப்பாகவும், வேல் வகுப்பு அப்படிங்கிறது ஔஷதமாகவும். ஔஷதம்னா என்ன அப்படின்னா ஔஷதத்தினுடைய வேலை என்ன? நம்மளுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதியை போக்கடிக்கும்படி செய்யும், அதுதானே ஔஷதத்தினுடைய வேலை. அந்த வேல் மாறல் அப்படிங்கிறது என்ன பண்ணுமாம்? நம்மளுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதியை போக்கிடுமாம். சரீர வியாதியை மட்டும் போக்காதாம், மனோவியாதி இருந்ததுனாலும் போக்கிடுமாம். அது என்ன மனோவியாதி அப்படின்னா மன அழுத்தம் முதலியவைகள், மன கஷ்டங்கள், இதையும் போக்கிடுமாம். அதை மட்டும் இல்லையாம், சம்சாரத்துல நம்ம பிறப்பு இறப்போடு சுழன்று இருக்கோமே, அந்த பவ ஹர பவ ஔஷதமாகவும் இருக்காம் இந்த வேல்மாறல். ஆகையால் அதுக்கு ஔஷதம் அப்படின்னு பேரு. வேல் வகுப்பு, அதில் தொகுத்தது வேல்மாறல் அப்படிங்கிறது. இந்த வேல்மாறல் அப்படிங்கிறது எதை பத்தி அப்படின்னா முருகனுடைய ஆயுதத்தை பத்தி. ஆயுதம்னா murugan கையில் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் வேல். அந்த வேலை பத்தி முருகனை வழிபடக்கூடியவா, பக்தி பண்ணக்கூடியவா, ஆராதனை பண்ணக்கூடியவாளுக்கு தெரியும் murugan வேற வேல் வேற அப்படிங்கிறது இல்லை. முருகனும் வேலும் ஒன்று. அவளுடைய சித்தாந்தத்தின்படி, அவளுடைய ஆராதனையின்படி பார்க்க போனா முருகரை காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது வேல் அப்படின்னே சொல்லுவா முருக பக்தாள் அத்தனை பேரும். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் சொல்லுவா, murugan இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலையும் வேல் இருக்கும். நீங்க கண்டிப்பாக பார்க்கலாம். murugan மட்டும் சிலை வடிவத்துல இருக்கார் அப்படின்னா அங்க கொண்டு வேலை சாத்துவா. ஆனா வேல் இருக்கக்கூடிய இடத்துல முருகனை வைப்பா அப்படிங்கிறது எங்கேயும் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். அப்படி ஒரு வலிமை வாய் வாய்ந்தது, ஆற்றல் வாய்ந்தது அந்த வேல், சக்தி வாய்ந்தது வேல்.
வேல் இல்லாம murugan எங்கேயுமே பார்க்க முடியாது. நாம் murugan இல்லாம வேலை பல இடத்துல பார்க்கலாம். murugan இல்லாத வேலை மட்டுமே வைத்துக்கொண்டு முருக வழிபாட்டை செய்யக்கூடிய பல இடங்கள் உண்டு. அதுவும் தமிழ்நாட்டில் நம்மளுடைய தட்சிண தேசத்துல பிரசித்தியாகவே உண்டு. அதனால அப்பேர் பெற்ற வலிமை, ஆற்றல், சக்தி உண்டு வேலுக்கு. ஏன் அதுக்கு வேல் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, வெல்லக்கூடிய ஆற்றல் உடையது, அதனால அதுக்கு வேல்னு பேரு. வெல்லக்கூடிய தன்மை, வெற்றியை கொடுக்கக்கூடியது வேல், ஆகையால் அதுக்கு வேல் அப்படின்னு பேரு. ஜெயிக்க மட்டும் வைக்காது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய வெளிப்பகையும் உள்ளே இருக்கக்கூடிய பகையும், அஞ்சு இந்திரியத்தினால நம்ம இந்த சம்சாரத்துல சுழன்று இருக்கோம் இல்லையா, அதையும் போக்கக்கூடிய வலிமை உடையதாம் வேல். அதனால அதுக்கு வேல்னு பேரு. வெல்லும் தன்மை, வெல் அப்படிங்கிற சப்தத்திலேருந்து தான் வேல் அப்படிங்கிறது உண்டாச்சு. எப்படி வேல் murugan உக்கு கிடைச்சது அப்படின்னா, சூரபத்மனை சம்ஹாரம் பண்றதுக்காக முருகப்பெருமான் கிளம்பிய சந்தர்ப்பத்துல அவருக்கு பன்னெண்டு கைகள் கொண்டவர் murugan. அந்த பன்னெண்டு கைகள்ல பதினோரு கைகள்ல ஆயுதம் இருக்கு, ஒற்றை கையில மட்டும் ஒரு கையில மட்டும் ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன, தேவேந்திரன் பயந்து போயிட்டார். அந்த ஒரு கையை அபயம் கொடுத்துருவாரோ சூரசம்ஹா சூர பத்மனுக்கு அப்படின்னு ஒரு கலக்கம் ஏற்பட்டது தேவேந்திரனுக்கு. அப்ப போய் பரமேஸ்வரன்ட்ட அவ தெரியப்படுத்துறா. அந்த சந்தர்ப்பத்துல பரமேஸ்வரன் என்ன பண்றார் அப்படின்னா, உலகத்துல என்னெல்லாம் சக்தி இருக்கோ அத்தனை சக்தியும் திரட்டி கொண்டு ஒரு பிழம்பு, நெருப்பு பிழம்பை உண்டு பண்றார், ஒரு ஆயுதத்தை உண்டு பண்றார். அந்த ஆயுதத்துடைய வலிமை எப்படி இருக்கு அப்படின்னா, ஆயிரம் சூரியன் பிரகாசம் இருந்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ பிரகாசம் உடையதாகவும் பிரபை உடையதாகவும் தேஜஸ் உடையதாகவும் இருக்காம் அந்த ஆயுதம். அந்த ஆயுதம் தான் வேல் அப்படின்னு சொல்றா. அந்த வேலை பரமேஸ்வரன் சாட்சாத்தாக murugan உக்கு கொடுக்கல. என்ன பண்றார் அப்படின்னா, அம்பாள்கிட்ட கொடுக்கறா. அம்பாள் தான் என்ன பண்றா அப்படின்னா, தன்னுடைய ஞானத்தையும் சேர்த்து தன்னுடைய சக்தியையும் சேர்த்து, அம்பாள் இச்சா கிரியா ஞானஸ்வரூபிணியாக இருக்காள் இல்லையா அம்பாள், அதனால அம்பாள் என்ன பண்றா, தன்னுடைய அத்தனை சக்தியும் சேர்த்து அந்த வேலுல அதையும் புகுத்து அதோட சேர்ந்து அந்த வேலை முருகன்ட்ட கொடுக்கிறார். முருகன்ட்ட கொடுக்கறதுனால அந்த வேலுக்கு சக்தி வேல் அப்படின்னு பேரு. சக்தி தேவி கொடுக்கறதுனால அந்த வேலுக்கு சக்தி வேல் அப்படின்னு பேரு. அதுக்கப்புறமாக தான் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் பண்றதுக்கு கிளம்புறார். அந்த வேலால தான் சம்ஹாரம் பண்றார். வேலை ஞான வடிவமாக சைவ சித்தாந்தத்துல குமரனை வழிபடக்கூடியவா, சுப்பிரமணியரை வழிபடக்கூடியவா, அதை ஞானஸ்வரூபமாகவே அதை வந்து ஞானஸ்வரூபமாகவே சொல்லுவா. எப்படி அப்படின்னா, வள்ளி தேவசேனா இருக்கா இல்லையா, முருகருடைய இரண்டு மனைவிகள். வள்ளி இச்சா ஸ்வரூபி, இச்சா சக்தியாக இருக்கக்கூடியவள். தேவயானை கிரியாசக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள். வேல் ஞான சக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடியது. ஞான சக்தியாக இருக்கிறதுனால அதுக்கு ஞானவேல் அப்படின்னும் பே பேரு. அது மட்டும் இல்லை, வேலுக்கு இன்னும் ஒரு தனி சிறப்பு உண்டு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், வேலும் முருகனும் வேற இல்லை. murugan இருக்கக்கூடிய இடத்துலலாம் வேல் இருக்கும். ஆனால் வேல் இருக்கக்கூடிய இடத்துல murugan இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆகையால் வேலும் முருகனும் வேறு இல்லை. அவ்வளோ ஆற்றல் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது, வலிமை வாய்ந்தது, வெல்லக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது வேல். அந்த வேலை பற்றி மட்டுமே ஸ்துதி பண்ணக்கூடிய ரூபமாக அமைந்ததுதான் வேல் மாறல். அருணகிரிநாதர் செஞ்ச வேல் வகுப்பிலிருந்து வேல் மாறல் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய மந்திர சாஸ்திரமாக அது அமைக்கப்பட்டிருக்கார் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அந்த வேல் மாறல் பதினாறு வாட்டி தான் வரும், பதினாறு பாட்டு உடையது. அந்த பதினாறு பாட்டை முன்னையும் பின்னையும் போட்டு நூற்றி எட்டு வாட்டியாக அமைச்சிருக்கா. நூற்றி எட்டு அப்படிங்கிறது நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணிக்கை, நம்பர், சங்கிய. அந்த நூற்றி எட்டுங்கிறது அது வந்து பூர்ணமான சங்கிய நூற்றி எட்டுங்கிறது. எப்படி நூற்றி எட்டு அப்படின்னா, அதுல முக்கியமான பாட்டு திருத்தணியில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாட்டு. அந்த நூற்றி எட்டு வந்து எப்படி அப்படின்னா, அதுல ஒரு தத்துவம் சொல்லுவா. அந்த அறுபது வருஷத்துக்குள்ளதான் எல்லாருக்கும் பிறப்பும் இறப்பும் ஏற்படும், அறுபது. அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிறந்த அத்தனை பேருக்கும் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவா. பொதுவா டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு கொண்டாடுறோமே, பிறந்த நாள் அப்படின்னு கொண்டாடுறோமே, அதனால இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துல கண்டிப்பாக பிறந்தே ஆகணும். அதே மாதிரி பன்னெண்டு மாசங்கள், பன்னெண்டு மாசத்துக்குள்ள ஏதோ ஒரு மாசத்துல தான் பிறந்தாகணும். அதுக்கப்புறமாக நவ கிரகங்கள், ஒன்பது கோள்கள், நம்மளுடைய ஜாதகமும் அந்த ஒன்பது கோளுக்குள் அடங்கிதான் இருக்கும். இந்த மாதிரி தத்துவங்களை கொண்டுதான் வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பண்ணியிருக்கார். இது மந்திர சாஸ்திரமாகவே சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லை, யாரு ஒருத்தர் வேல்மாறலை சொன்ன முறைப்படி, பாராயணத்துக்குன்னு ஒரு முறை இருக்கு, அந்த முறைப்படி யாரு ஒருத்தர் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் படிக்கிறாளோ அவளுக்கு சர்வ நிச்சயமாக என்ன நினைச்சுண்டு அவ பாராயணம் பண்றாலோ அது சர்வநிச்சயமாக கைகூடும், நிறைவேறும். அது மட்டும் இல்ல, murugan அனுகிரகம் பண்றது சகுன ரீதியாக தெரியப்படுத்துவாராம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஏதாவது மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு velmaral தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய ஒரு பிரசாதம் வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் அமையும். அப்பேற்பட்டது இந்த velmaral. அவ்வளோ சக்தி வாய்ந்தது. மந்திர சாஸ்திரம் அப்படின்னே சொல்றா இதை முருகனை வழிபடக்கூடியவா, பக்தர்களாக இருக்கக்கூடியவா. திருத்தணி முருகரை பத்தி பாடக்கூடிய அமைப்பாக அமைஞ்சிருக்குது. திருத்தணியில இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்துல இதை தொகுத்தார் இந்த மந்திர சாஸ்திரத்தை அப்படின்னு சொல்றா. அதுல ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய பாட்டுல பிரதானமான பாட்டினுடைய அர்த்தத்தை இப்ப பார்ப்போம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு முதல் பாட்டு. இதனுடைய அர்த்தம் உங்களுக்கே புரியும். திருத்தணியில் பிறந்த சூரியன் போல் பிரகாசிக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய என்னுடைய ஹிருதயத்தில் குகை போல் இருக்கக்கூடிய என்னுடைய ஹிருதயத்தில் உரை கருத்தன் உரைபவனம் உறைந்து இருக்கக்கூடிய மயிலை வாகனமாக கொண்டு இருக்கக்கூடிய அந்த குகனுடைய வேலே அப்படின்னு அதை ஸ்துதி பண்றது. இந்த velmaral எல்லாத்துலேயும் இது வரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு கேள்வி பதிலாக ஒரு ஒரு பாட்டும் கேள்வியாகவும் அதுக்கு பதிலாக இந்த பாட்டும் அமைகிற மாதிரி அமையும். அதனால வேலை ஆராதனம் பண்ணினா சாட்சாத்தாக முருகனையே ஆராதனம் பண்ண மாதிரி ஆறுது. ஒரு பஜன சம்பிரதாயத்துல பிரதானமாக ஒரு பாட்டு பாடுவா. வேலை வணங்குவது வேலை, காலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை. நாளை நாளை அப்படின்னு சொல்லாம எனக்கு வேலை இருக்கு வேலை வேலை என்று சொல்லாம தவறாம வேலை வணங்குவது வேலை அப்படின்னு பிரசித்தியாக பஜனையில பஜன சம்பிரதாயத்துல முருகரை பத்தி ஒரு பாட்டு வரும். வேலை வணங்குவது வேலை, அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவது வேலை, வேலை வணங்குவது வேலை. ஆகையால் வேலுக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. வேலை வணங்கினாலே வேலனை வணங்கின பலன் கிடைக்கும். வெல்லுவதற்காகவும் வேலை வணங்க வேண்டும். சரீரத்தில் உள்ள வியாதி தீர்வதற்காகவும் வேலை வணங்க வேண்டும். ஆதி மனோவியாதி விளங்குவதற்காகவும் வேலை வணங்க வேண்டும்.
வெளியில இருக்கக்கூடிய பகை போவதற்காகவும், உட்பகை உள்ள இருக்கக்கூடிய ஐம்புல கள்வர் அஞ்சு இந்திரியத்தினால விஷய சுகத்தை அனுபவிச்சுட்டு திருப்பி திருப்பி சம்சாரத்தில் விழுந்துட்டு இருக்கோமே, உட்பகையும் போகுவதற்காக மற்றும் உயிர் நோய் விலகுவதற்காகவும் பவசாகரத்திலிருந்து சுலபமாக கரையேறுவதற்காகவும் அருணகிரிநாதர் செய்த வேல் வகுப்பிலிருந்து வேல் மாறல் என்னும் வேலை பற்றியான ஒரு மந்திர சாஸ்திரத்தை தொகுத்து அனுக்கிரகம் செய்து உள்ளார் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். ஆகையால் வேலை வணங்கி எல்லா விதமான பயனையும் அடைய வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த பதிவில் வேல் மாறல் அதனுடைய அர்த்தத்தையும் பாராயணம் செய்யும் முறையும் பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. ராம் ராம்.